நான் வந்து பலமுறை இலங்கைக்கு போயிருக்கேன். அது ஏதோ சுற்றுப்பயணமாக அப்படி தான் போயிருப்போம். எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு வலி இருக்குங்கிறது எனக்கு இந்த படம் பார்க்கும்போது தான் தெரியுது. அப்படி நேரில் பார்த்த மாதிரி தான் இருக்குது.
முடிக்கு வந்து ஒரு செம்மையான விஷயம் ஒன்று இருக்குது. பியர் இருக்குல்ல, பியர் வந்து ஹேரில் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா.
இந்த லாங் ஹேரை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது.
ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீக்லி ட்வைஸ் அட்லீஸ்ட் வந்து ஆயில் வச்சுருவேன். ஸ்ட்ரெயிட் பண்ணாலும் கேர்ள் பண்ணாலும் ஸ்ப்ரே அடித்தாலும் முடி வந்து அதிகமாக கொட்டக்கூடாது அப்படின்னா டெய்லி சில பேர் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெய்லி ஆயில் வைக்கிறதோ டெய்லி தலை குளிக்கிறதோ தப்பு. நம்ம டெய்லி ஆயில் வச்சோன்னா டர்ட் வந்து தலையில சேர ஆரம்பிச்சிடும், அது ரொம்ப தப்பு. டெய்லி தலை குளிச்சோன்னாலும் நம்ம ரொம்ப கடையிலேருந்து கொஞ்சம் பாதாம் ஆயில், கொஞ்சம் ஆலிவ் ஆயில், கொஞ்சம் coconut oil, vitamin E capsule போட்டு அது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் hair யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஃபரீனாவோட hair care எனக்கு தெரிஞ்சதுலேருந்து farina வந்து long hair தான், வெட்டினதே கிடையாது.
ஆமாம்,
இல்லை மேபி ட்ரிம் மட்டும்தான்.
ட்ரிம் மட்டும்தான் பண்ணியிருக்கு.
அவ்வளோ என்ன long hair மேலே ஒரு கிரேஸ்?
அது என்னன்னா எனக்கு ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் ஆகும். இப்போ ஏதாச்சும் ட்ரெஸ் வந்து எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் கூட என் hair வந்து துப்பட்டா மாதிரி என்னை செக்யூர் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. மோரோவர் இந்த ரவுண்ட் ஃபேஸு, hair எடுத்து இப்படி போட்டேன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஆகிடும் ஃபேஸு. இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது லாங் ஹேரில். எனக்கு என்னமோ ஷார்ட் hair வச்சு நான் வச்சுருந்தா அது எனக்கு நல்லா இருக்குமோ இருக்காதோன்ற ஒரு சந்தேகம் எனக்கு எப்போவுமே இருக்கும்.
சந்தேகம்.
அதனால் நான் எப்போவுமே சேஃபாக நான் வந்து லாங் ஹேரே போயிடுவேன். எனக்கு ரொம்ப செக்யூராக ஃபீல் ஆகும். ஏதாவது பின்னாடி அதாவது அர்ஜென்ட்டாக ஹூக்கை வந்துக்கிட்டா கூட முடி போட்டு மறைச்சிப்பேன் நான்.
முடிய போட்டு மாதிரி வச்சுக்கலாம். Wow,
இந்த மாதிரி நிறையா வந்து நான் பண்ணுவேன். என்னோட லாங் ஹேரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக செக்யூராக ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. அது இல்லைன்னா ஏதோ இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதனாலேயே நான் வந்து இடுப்பு கீழே தான் வளர்த்து எனக்கு பழக்கம். அதனால எனக்கு long hair ரொம்ப பிடிக்கும்.
okay, very good. And இந்த லாங் ஹேரை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது.
சீரியஸ்லி.
சம்டைம்ஸ் நம்ம வந்து அவுட்டோர் ஷூட்ஸ் எல்லாம் போய் தண்ணி மாறி முடி கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அப்போ டைமில் வெட்டி போட்டுடலாம்னு தோணும். ஸோ அப்போ மெயின்டைன் பண்ணுறது எப்படி பண்ணுவீங்க?
ஆமாம் ஆமாம், ரொம்ப கஷ்டம்தான். இப்போ ஹேர் ட்ரெஸ்ஸர் ஷூட்லேயே வந்து ஃபரீனாவா ஐயோ ஐயோ நீங்கள் யாராவது பண்ணுங்க அப்படி நிஜமாக அப்படி போயிடுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் பெரிய முடி, ரொம்ப டைம் எடுக்கும். கேர்ள் பண்ணணுனாலும் டைம் எடுக்கும், ஸ்ட்ரெயிட் பண்ணணும்னாலும் எல்லாமே டைம் எடுக்கும். அதனால பயப்படுவாங்க என் முடிக்கு. எப்பம்மா வெட்டுவேன், எப்பம்மா வெட்டுவேன் அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதை நான் இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீக்லி ட்வைஸ் அட்லீஸ்ட் வந்து ஆயில் வச்சிருப்பேன். வீக்லி ட்வைஸ் நான் என்ன பண்ணாலும், ஸ்ட்ரெயிட் பண்ணாலும், கேர்ள் பண்ணாலும், ஸ்ப்ரே அடித்தாலும், என்ன பண்ணாலும் 2 டைம்ஸ் வந்து ஆயில் வந்து வச்சுட்டு அட்லீஸ்ட் 1 ஹவராவது வச்சுட்டு குளிச்சிடணும்ல. ஸோ இந்த மாதிரி ஹெர்பல் ஆயில் தான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஹெர்பல் ஆயில் நிறையா ஹெர்ப்ஸ் இருக்கிற ஆயில் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ ஆயில் முடிச்சுட்டு ஷாம்பு அண்ட் கண்டிஷனிங் பண்ணி வச்சுருவேன். என்னென்னா முடி வந்து அதிகமாக கொட்டக்கூடாது அப்படின்னா டெய்லி சில பேர் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணுவாங்க, டெய்லி பண்ணுவாங்க. அது பண்ணவே கூடாது. Weekly 2 to 3 times hair wash பண்ணாலே போதும். நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணி இது பண்ணி அது பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி சில பேருக்கு ரொம்ப வேர்த்து அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அவங்க என்ன பண்ணலான்னா முடி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் காற்று போகிற மாதிரி விட்டுட்டு அந்த மாதிரி பண்ணலாம். ஏன்னா டெய்லி குளிச்சு ஷாம்பு பண்ணுறதை விட This will be better. அந்த மாதிரி பண்ணலாம்.
இப்போ ஆயில் எடுக்க வேண்டியதோட அவசியம்.
ஸோ ஆயில் வந்து எதுக்காக வைக்கணும் அப்படின்னா ஹேருக்கு வந்து நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும். ஸோ ரொம்ப ட்ரையாக இருக்கும்ல. ஸோ நம்ம ரெகுலராக ஆயில் வச்சு வச்சு வைக்க வைக்க அது கொஞ்சம் அந்த டெக்ஸ்சர் வந்து மாற ஸ்டார்ட் ஆகும். ஸோ மேண்டேட்ரியாக வந்து ஆயில் வைக்கணும். அதே மாதிரி டெய்லி ஆயில் வைக்கிறதோ டெய்லி தலை குளிக்கிறதோ தப்பு. நம்ம டெய்லி ஆயில் வச்சோன்னா டர்ட் வந்து தலையில் சேர ஆரம்பிச்சிரும், அது ரொம்ப தப்பு. டெய்லி தலை குளிச்சோன்னாலும் நம்ம ரொம்ப வீக் பண்ணுறோம், வீக்கன் பண்ணுறோம்.
ட்ரை ஆகிடும்,
அண்ட் ஹேரும் வந்து ட்ரை ஆகிடும். ஸ்கேல்ப் வீக்கன் பண்ணுறோம் டெய்லி நம்ம ஷாம்பு கண்டிஷன் ஷாம்பு கண்டிஷன். ஸோ அதுவும் பண்ணக்கூடாது. So weekly 2 to 3 times oil வைக்கலாம், 2 to 3 times குளிக்கலாம். இதுதான் பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு திங் நம்ம ஹேரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அண்ட் அதே மாதிரி அடிக்கடி சீவிட்டே இருப்பாங்க, சீவிட்டே இருப்பாங்க, சீவிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சீவுறதோட விட்டுறணும். அது டெய்லி சிக்கெடுத்து சீவிட்டு, அதே மாதிரி இப்போ பைக்லலாம் போகிறாங்க, ஃப்ரீயாக விட்டுட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி போகக்கூடாது.
அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவாங்க.
ஏதாவது டை பண்ணிட்டு தான் போகணும் பைக்கில் போகும்போது, அந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் வந்து மேண்டேட்டரியாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். அதை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ராவாக கேர் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணலாம்.
ஸோ என்ன மாதிரி ஆயில் சில பேர் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இந்த செம்பருத்தி இலை, கொய்யா இலை, இந்த மாதிரிலாம் நிறைய போட்டு சில பேர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணுற ஆயில் இருக்கா?
கண்டிப்பாக அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கு டைம் இருந்து அது பண்ணணும்னா நீங்கள் டெஃபினட்டாக பண்ணலாம், ரொம்ப நல்ல விஷயம். அதை தாண்டி டைம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணலான்னா, கடையிலேருந்து கொஞ்சம் பாதாம் ஆயில், கொஞ்சம் ஆலிவ் ஆயில், கொஞ்சம் கோகோனட் ஆயில், இந்த மாதிரி விட்டமின் இ கேப்சியூல், ஓகே, இந்த 3 ஆயிலும் மிக்ஸ் பண்ணி விட்டமின் இ கேப்சூல் போட்டு அது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் hair யூஸ் பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்கும் hair, செம்மையாக இருக்கும். இதெல்லாம் வாங்கி கீங்கி அரைச்சி காய வச்சு எண்ணெயில் கலந்து சூடு பண்ணி, அதுக்கு டைம் இருக்கவங்க டெஃபினட்டாக பண்ணலாம், ரொம்ப நல்ல விஷயம்.
டைம் இருக்கவங்க பண்ணலாம்.
டைம் இல்லாதவங்க கடையில் இந்த 3 ஆயிலை வாங்கி மிக்ஸ் பண்ணி தலையில் தேய்ச்சிங்கன்னா செம்மையான ஒரு இது இருக்கும்.
சில பேர் முடிக்கு கூட அந்த பீட்ரூட் போடுவாங்க இல்லையா?
கலருக்காக போடுவாங்க. அந்த ரெட் கலர் வரணுங்கிறதுக்காக ஒரு டெம்பரரி கொஞ்ச நாளைக்கு வரும். அந்த ரெட் கலர் பீட்ரூட் போட்டோன்னா வரும். முடிக்கு வந்து ஒரு செம்மையான விஷயம் ஒன்று இருக்குது. பியர் இருக்குல்ல, பியர் வாஷ் பண்ணியிருக்கீங்களா?
ம்.
ஹேரில் வந்து
யாராவது வாங்கி தந்தா நல்லா இருக்கும். நம்ம போய் எங்கே பீர் வாங்குறது? இல்லையா sir, beer சாப்பிட மாட்டேயா?
I know you man. Okay okay. So beer வந்து ஹேரில் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு இருக்கும் hair, சூப்பராக இருக்கும்.
சாஃப்டாவா இல்லை பவுன்சியாவா?
சாஃப்டாக பவுன்சியாக சூப்பராக இருக்கும் பியர் வாஷு. அண்ட் அதே மாதிரி எக் ஒயிட் பியரில் ரின்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் ஷாம்பு வாஷ் பண்ணணும்.
ஜஸ்ட்டு சும்மா வாஷ் பண்ணால் போதும், ஷாம்பு வாஷ்லாம் கொடுக்கணும். சும்மா பியரில். ம். ஓகே.
அப்புறம் பியர் நாத்தம் அடிக்காதா ஷாம்பு வாஷ் பண்ணலன்னா?
பண்ணலல்ல, அதனால தெரியல அந்த நாத்தம் பற்றி எனக்கு.
ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குங்க.
இல்லை இல்லை, அப்படி போய் சொல்லலை, சொல்கிறேன் பியர் பற்றி தெரியல. Okay fine,
okay, so அதுதான் பியர் ரின்ஸ் பண்ணிவிட்டு ஷாம்பு வாஷ் பண்ணி கண்டிஷன் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ் வந்து போடலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம்.
பியூட்டிஃபுல். அதே மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் farina வந்து இந்த வெங்காயத்தை ஒரு டிப்ஸாக நிறைய டைம் சொல்லியிருக்கீங்க. அந்த டிப்ஸை மறுபடியும் சொன்னால் நல்லாயிருக்கும்.
எஸ், ஸோ நிறைய பேருக்கு தெரியும் சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி அதை ஜூஸ் மாதிரியும் பண்ணலாம். அப்படி ஜூஸ் இல்லாமல் லைட்டாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிப்பாங்கல்ல, அரைச்சி அதை வந்து எந்த இடத்துல hair கம்மியாக இருக்கும், சில பேருக்கு ஃப்ரண்ட்டில் கம்மியாக இருக்கும், சில பேருக்கு வந்து இந்த இடத்துல கம்மியாக இருக்கும். ஸோ கம்மியாக இருக்கிற இடத்துல மட்டும் மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணிவிட்டு முக்கியமான விஷயம் 10 மினிட்ஸ்க்கு மேலே அது இருக்கக்கூடாது. 10 மினிட்ஸ்க்கு மேலே போயிட்டா கோல்டு வரத்துக்கு, ஃபீவர் வரத்துக்கு, ஜன்னி வரத்துக்கு கூட சான்ஸ் இருக்குது.
ஓ,
ஸோ 10 மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து அதை வந்து வாஷ் பண்ணிடணும். சில பேர்லாம் வந்து ஒரு வாட்டி வச்சுட்டு தூங்கிடுவாங்க, லிட்ரலாக 2 நாள் உடம்பு சரியில்லாமல் ஆகிடும்.
வச்சுட்டு தூங்கிடுவாங்க,
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ 10 மினிட்ஸ் வச்சுட்டு நல்லா ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணிவிட்டு அதை வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா பேபி hair பாருங்க, நான் கூட இங்கெல்லாம் இருக்குது பாருங்க, அந்த மாதிரி பேபி hair வந்து வளர ஸ்டார்ட் ஆகும்.
வளர ஆரம்பிக்கும். வா,
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அதை பார்க்கும்போது நிஜமாக.
நமக்கு வந்து பெரிய பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு இது எல்லாத்தையும் கூட ஃபேஸ் பண்ணிடுவோம். லைட்டாக சொட்டை விழுது, ஒரு பிம்பிள் வருது, அதெல்லாம் மட்டும் நம்மளால தாங்கவே முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
மற்ற எந்த கவலைனாலும் தாங்கிக்கலாம். அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு பிம்பிள் வந்திருக்கா? அந்த பிம்பிளை வந்து இப்போ நீ போறியா இல்லையான்னு அது கூட சண்டை போடுறது.
டச்சூட் எனக்கு எதுவுமே ஃபேஸில் எந்த மார்க், பிக்மெண்ட், பிம்பிள் எதுவுமே வந்தது கிடையாது. So healthy face and hair எப்போவுமே இருக்கும். மேபி சாப்பாடு அந்த மாதிரின்னு நினைக்கிறேன்.
ஒரு ஜீனா கூட இருக்கலாம்.
யா, இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பொதுவாக சாப்பிடும் போது நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து போட்டுட்டு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அது ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது. அது அப்படியே ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றது வந்து ஆக்சுவலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் நிறைய டைம் அது வந்து இதுக்கு சாப்பிட்டா முடி வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டேன்.
<laughs> ஜூஸாக கூட குடிப்பாங்க சில பேர், கருவேப்பிலை மட்டும் எடுத்து ஜூஸ் குடிப்பாங்க.
அந்த மாதிரி ஹேருக்குன்னு ஏதாவது ஜூஸ் இருக்கா?
கருவேப்பிலை ஜூஸ் இருக்கே, இன்டேக்காக எடுத்துக்கலாம் நம்ம.
ம்,
கருவேப்பிலை வேணும்னா ஃப்ளேவர் இஞ்சி லெமன் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் ஷார்ட் மாதிரி அப்படியே அடிச்சிடணும். ஆனால் டெய்லிலாம் குடிச்சா வயிற்று கலக்கிடும்.
அப்படியா?
ஆமாம்
டீடாக்ஸ் பண்ணி விட்டுரும்.
ஆமாம். எனக்கு வந்து மேபிலின்ல நியூட் ஷேட் ரொம்ப பிடிக்கும். bharathi kannammaல நான் அது ஒன்று தான் யூஸ் பண்ணுவேன். இத்தனை வச்சிருந்தாலும் அது ஒன்று தான் நான் யூஸ் பண்ணுவேன். எல்லாருமே கேட்பாங்க என்ன ஷேட் என்ன ஷேட் என்ன ஷேட். மேபிலின்ல நியூட் ஷேட்.